முழு மலையும் முருகனுக்கு சொந்தம். அதை யாரும் பங்கு போட அனுமதிக்க மாட்டோம். ராமஜென்மபூமி கோவில் வேற இடத்துல ரீலொகேட் பண்ணாங்களோ அது போல இந்த தர்காவை நீங்க ரீலொகேட் பண்ணிக்கங்க.
நீங்கள் இப்போ கூகுளில் போய் ரீக்ளைம் டெம்பிள்ஸ் அப்படின்னு போடுங்களேன். இந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா இந்தியா முழுக்க நாம் மீண்டும் பெற வேண்டிய இடங்கள்ன்ற ஒரு பட்டியலை இணையதளத்தில் பப்ளிக்காக போட்டு வேலை செய்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பட்டியல்களையும் அதில் போட்டிருக்கிறாங்க. செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில், காஞ்சிபுரத்தில், கோவளத்தில், முன்னூர்பேட்டில், பல்லாவரத்தில், ராம்பூரில், ராயப்பேட்டாவில், வாலாஜாபாத்தில், கோயம்புத்தூரில், அந்த Madurai யில் ரீக்ளைம் டெம்பிளில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இருபத்தி எட்டாவது இடம். அந்த ஸ்கிரீனில் கூட காட்டுறேன் பாருங்க. Sikandar Masjid on top of the hill stand amidst ruins of Brahmanical, Buddhist and Jain temples. எல்லாத்தையும் உள்ள வச்சிருக்கிறாங்க. எல்லாமே இஸ்லாமியர்கள் பயன்படுத்தக்கூடிய வழிபாட்டு தலங்கள். இதையெல்லாம் ரீக்ளைம் டெம்பிள்ல போட்டு இப்படி ஒரு வேலை நடக்குது, இவ்வளோ நம்ம ஒரு லட்சம் விஷயங்களை மீட்க வேண்டி இருக்கிறது, எங்கெங்கெல்லாம் மீட்டு இருக்கிறோம், என்னென்ன வேலை நடக்குதுன்னு வெளிப்படையாக பேசுறது தெரியாதா? இதை கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இது தீபம் ஏத்துறதுக்காக இங்க சங்கிகள் அங்கே பிரச்சனை பண்ணல. இவங்க எடுத்த உடனே நேராக வரமாட்டாங்க. உங்களுடைய கடந்த கால வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள்னு சொன்னால் ஒவ்வொரு இடத்துலையும் ராம ஜென்ம பூமி, நான் பாபர் மசூதியில் வந்ததாக இருக்கட்டும், சாகி ஈத்கா மஸ்ஜிதாக இருக்கட்டும், மதுராவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலாக இருக்கட்டும், எல்லா பள்ளிவாசல்கள்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ளே வருவாங்க.